குழந்தைக்கு பால் தருவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது குழந்தைக்கு வந்து பால் தருவது போல் நீங்கள் வேற யாராவது ஒரு பெண் வந்து பால் கொடுக்குற மாதிரியோ, இல்லது ஒரு ஆண் வந்து பால் பாட்டிலில் ஊற்றி அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்க மாதிரியோ, அல்லது நீங்களே வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் எதிர்பார்த்த சுப செய்திகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்குங்க. சுப செய்திகள் அப்படின்னா என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கீங்க, இல்லை வேண்டுதலே வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வேண்டுதல் சீக்கிரமாக வந்து பலிக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியது. அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். இல்லை திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வரன் வந்து சரியாக அமையல அப்படின்னா இனி வர காலங்களில் உங்களுக்கு திருமண பந்தம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில் அமையுங்க. உறவினர்களுக்கிடையே வந்து ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு சுமூகமான நிலை உண்டாகுங்க. நீங்கள் உங்களை வந்து எதிரியாக நினைச்சவங்க கூட உங்களுக்கு நண்பர்களாக வந்து மாறுவாங்க. உங்களை தேடி வந்து பேசுவாங்க, உங்ககிட்ட உதவியும் கேட்பாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்களோ, உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல நீங்கள் வேலை கரெக்டாக செஞ்சாலும் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் அவங்க அப்படியே சேஞ்ச் ஆகி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக வந்து இருப்பாங்க. உங்களை ஒரு வார்த்தை கூட வந்து தவறாக பேசவே மாட்டாங்க.